உக்கார ஒரு இடம் கிடைச்சா நல்லா இருக்கும் ஓ கண்ணு ரொம்ப கூசுதே அப்பாடா சோம்பேறி அந்த கொழுத்த பண்ணிங்க தண்ணி குடிக்க வர நேரமாச்சே எல்லாரும் போயாச்சு எனக்கு பசி எடுக்குது சரி அதுக்கு என்ன பண்ணலாம் எனக்கு சாப்பிட ஒரு பண்ணி கிடைச்சா நல்லா இருக்கும் கொழுத்த பண்ணிய சாப்பிட்டா நல்லா தான் இருக்கும் ஆனா சத்து இருக்காதே ஆனா நல்லா ருசியா இருக்கும் எதிர்சுன்னு நான் சொல்றேன் குரங்கோட மூளை ரொம்ப நல்லா இருக்கும் ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிட்ட மாதிரி ரொம்ப இருக்கும் பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு குரங்கோட மூளைய சாப்பிட்டேன் அது ஒரு எழம் குரங்கு தேன்ல ஊற வச்ச பலாசோள மாதிரி அதுக்கு பேர் தான் நல்ல சாப்பாடு நீ சொல்லிட்ட குரங்கோட மூளைக்கு நான் எங்க போறது குரங்கு அவ்வளவு சீக்கிரம் கிடைக்காது ஏன்னா அதுங்க மரத்துக்கு மரம் தாவிக்கிட்டே இருக்குங்க அதுங்க தண்ணிக்கு வர்றதே இல்ல ரொம்ப வேகமா தாவுவாங்க வயசான எனக்கு எங்க கிடைக்க போகுது இன்னைக்கும் எனக்கு மீன நண்டு தானே நகர மாட்டம் போல இருக்கே என்னை வாய் என்னை முறைக்கிறான் முதல்ல இந்த இடத்தை விட்டு போயிருந்ததா நல்லது என்ன பண்ணலாம் City. பார்த்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம் வழ தோட்டம் ரொம்ப முயற்சி பண்ற போல இருக்கேன் நானும் உன்ன தான் வாழைப்பழனும் ரொம்ப பிடிக்கும் ஆனா எனக்கு கிடைக்கிறது வெறும் மீனும் நன்றும் தான் நிஜமாவா ஆமா அப்படின்னா நான் உனக்கு சாப்பாடு கொண்டு வந்து ஆ நாம நண்பர்களா இருக்கலாமே நல்லா இருக்கலாமே

உனக்கு ஒன்றும் கஷ்டம் இல்லையே உம் கொஞ்சம் பழந்தா நல்லா இருக்கும் சாப்பாடு இன்னும் வேணுமா ஆமா. ஏன் முதுகில் ஏற்க போலா. இந்த நதி வழிவா ஆமா நதி வழியாதான் அது வழுத்த

கொரங்க எங்கயாவது போம்போது கூடவே மூளை எடுத்துட்டு போமா என்ன மூளை ரொம்ப ருசின்னு கிளாறு சாப்பிட நினைப்பாங்க அதனால நாங்க மூளையை வீட்டலயே வச்சிட்டு வந்துருவோம் அப்படியே ஆமா உண்மை சொல்லணும்னா 40 50 மூளைங்க மரத்திலே இருக்கும் 50 ஆமா அது சின்னதா இருக்கும்ல ஒரு மாதிரி முதலிகளுக்கு ஒரு 30 ஆவது தேவைப்படும்ல ஒன்னு மட்டும் சாப்பிட்டா உங்களுக்கு பசி அதிகமாகிடும் ஏ ரகாத மூளை எல்லாம் வேணுமே தரேன் நண்பா உனக்கு இல்லாததா

என் மூளைதான் <laughs> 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 Atam ka